நம்ம சூப்பரான Mutton Cutlet எப்படி செய்யலான்னு தான் நம்ம பார்க்கலாம். இது வித்தியாசமாக பால் ஷேப்பில் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க இந்த கட்லெட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இது வந்து 1/4 கிலோ மட்டன் வந்து கொத்துக்கறியாக்கி வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் இப்போ நம்ம Mutton Cutlet எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு 1/4 கிலோ கொத்துக்கறியை எடுத்துக்கோங்க மட்டனில். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து 5 எடுத்து வச்சுருக்கிறோம். இது நல்லா வந்து மசிகிற ஸ்டேஜுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூடவே இந்த மட்டன் வந்து நம்ம கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, இது வந்து சில பேர் கீமான்னு சொல்லுவாங்க. இதை வந்து இப்போ இதோட இந்த உருளைக்கிழங்கோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து 2 பல்லாரியை வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து புதினா இலை, அப்புறம் 5-6 வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து புதினா இது மல்லி இலை, இது வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இவ்வளோத்தையும் பொடிசாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இது கூட இப்போ எல்லாத்தையுமே ஒன்று போல் தட்டி வச்சாச்சு. இது கூடவே வந்து 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம் இதோட. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கட்லெட்டுக்கு வந்து ஆட் பண்ணும்போது கட்லெட் நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒன்று ஒன்று உடையாமல் வந்து வரும். இது கூடவே வந்து ஒரு முட்டை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் தேவையான அளவு வந்து சால்ட்டு, இதுக்கு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் இதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பவுடர், இதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து கட்லெட்டுக்கு நல்லா விரவி வச்சாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினா தான் அந்த மசாலாவெல்லாம் இந்த உருளைக்கிழங்கோடையும் கறியோடையும் சேர்த்து இந்த மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை வந்து ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற கட்லெட்டுக்குள்ளே வந்து மிக்சர் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம தட்டி போட்டுடலாம் கட்லெட். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதான்.
கறியை வந்து நம்ம நல்லா பொடிசாக கொத்தி எடுத்துருக்கனால தனியாக வேக வைக்க தேவையில்லை. இந்த ஆயிலே வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சிங்களாக்கும் சீக்கிரம் நல்லா வெந்துடும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ எங்கள் அம்மா தான் கட்லெட் போடுறாங்க.
அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டே நீங்கள் வேக வைங்க. அப்போ கறி நல்லா வெந்துடும். உங்களுக்கு இப்போ இப்படி செய்ய பிடிக்கலைன்னா நீங்கள் கறியை வந்து லைட்டாக வந்து வேக வச்சுட்டு நீங்கள் செய்யலாம்.
இப்போ வந்து கட்லெட் வந்து நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம எடுத்த பிந்தி பார்க்கலாம். இது வேக வைக்கும்போது அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வெளிப்பக்கம் வந்து கருகாமல் இருக்கும், உள்பக்கம் வேகும். இல்லைன்னா வந்து வெளிப்பக்கம் கருகி உள்பக்கம் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் எப்போவுமே மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு தான் நம்ம பொரிக்கணும். இப்போ நம்ம பொரிஞ்சு வந்த பிந்தி நம்ம பார்க்கலாம். இப்போ சூப்பரான கட்லெட் வந்து தயாராகிட்டு, இது பால் ஷேப்பில் இருக்கிறனால கட்லெட் பால்ஸ் பாருங்கள். நம்ம கட்லெட் வந்து தட்டி போட்டிருப்போம். இது வந்து உருண்டையாக போட்டது. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. இது எங்கள் அம்மா செஞ்ச கட்லெட். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த கட்லெட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம சொல்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா சாஃப்டாக நல்லா உள்ள சூப்பராக வெந்திருக்குது. நான் இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான Mutton Cutlet ஈஸியாக தயாராகிட்டு நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கெவின் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.